வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதோடு தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது சென்னை சுனாமி நகர், எழில் நகர் மற்றும் கண்ணகி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சிதிலமடைந்த குடியிருப்புகளில் வசிக்கும் பொதுமக்கள் அடிப்படை வசதிகளின்றி கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். அவர்களது பிரச்சனைகள் மற்றும் கோரிக்கைகள் குறித்து விரிவாக அலச உள்ளோம். இதற்காக களத்தில் இருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் லாவண்யா. சென்னை துறப்பாக்கத்தில் உள்ள கண்ணகி நகர், எழில் நகர், சுனாமி நகர் ஆகிய இடங்களில் குடிநீர் பிரச்சனை, சுகாதார சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. அடிப்படை வசதிகள் கூட இன்றி மக்கள் அல்லல் படும் நிலையில் களத்திலிருந்து நமது செய்தியாளர் லாவண்யா வழங்கும் கூடுதல் தகவல்களை நேரலையில் கேட்கலாம். லாவண்யா, தற்பொழுது பேருக்கு தான் தலைநகர் சென்னையில் வசிக்கிறோம் என்றாலும் கூட எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை என்று அப்பகுதி மக்கள் கண்ணீர் மல்க தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக சென்னையின் மைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை மறுகுடி அமர்வு என்ற பெயரில் இப்பொழுது இந்த திமுக விளம்பர அரசு வஞ்சித்து வருகிறது. அப்பகுதி மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன, விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. நாம் தற்பொழுது சென்னை துரைப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எழில் நகர், சுனாமி நகர், கண்ணகி நகர் ஆகிய பகுதிகளில் தான் இருக்கிறோம். தொடர்ந்து இந்த மக்கள் சந்திக்கக்கூடிய அவலங்கள் என்பது சொல்லொன்னா துயரங்களாக இருக்கிறது. குடிநீர் பிரச்சனை, தெருவிளக்கு இல்லாதது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது, கழிவுநீர் கால்வாய் பிரச்சனை என்று பல்வேறு பிரச்சனைகளை நாள்தோறும் சந்தித்து வருகிறார்கள். அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுவது என்ன? உணவு, உடை, இருப்பிடம். அந்த இருப்பிடம் எவ்வளவு வசதியாகவும் தங்களுடைய தேவைக்கு உகந்ததாகவும் இருக்க வேண்டும். அடிப்படை உரிமைகளை மக்கள் பல்வேறு வழிகளில் மனுக்களாக எழுதி போட்டும் தங்களினுடைய அந்த தேவைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படாமலேயே இருக்கின்றன வருத்தம் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதி மக்களிடமே கேட்கலாம். தொடர்ந்து இந்த பகுதியில நீங்க வசிச்சுக்கிட்டு வரீங்க, என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க?
நிறைய பிரச்சனை இருக்குது. அதில் ஒரு ரெண்டு மூணு விஷயம் முக்கியமாக இருக்குது. நிறைய எங்கே இருக்கிற பசங்களாம் இங்கே வந்து சண்டை போடுறது, மீட்டர் பாக்ஸை உடைக்கிறது, நம்ம வீடை பூட்டிட்டு போனோம்னா அடுத்த செகண்டே வந்து பூட்டை உடைக்கிறது. இதை நம்ம கேட்கவும் முடியல, கையில் கத்தி வச்சிருக்காங்க. அதை நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டோமா, இருபத்தி நாலுக்குனா நாங்கள் வரமாட்டோன்றது. இன்னொன்று சுதா சுகாதாரமே இல்லை, ஃபுல்லாக தண்ணி நிற்கிது, மேலே வந்து டேங்க்கில் தண்ணியை உடச்சி அது வர்றது, மழை தண்ணி வர்றது. இது ஒரு கடந்த அஞ்சு வருஷமாகவே அப்படியே நிற்கிது. எத்தனையோ வாட்டி சொல்லியும் பார்த்தாச்சு, எதுவுமே செய்கிற நடவடிக்கை இல்லை. அப்படியே செய்ய ஆள் வந்தாலும் அவங்களுக்கு சம்பளம் வரலன்ட்டு அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் நிறைய பிரச்சனை இங்கே இருக்குது.
அதெல்லாம்
இப்ப குடிநீர் குடிநீர் தொட்டி வந்து மேல எப்படி இருக்கு? சுகாதாரமான முறையில வந்து பராமரிக்கப்படுமா?
ஏறி பார்க்குற அளவுக்கு வசதி இல்லை மேடம். ஏன்னு கேட்டிங்கன்னா படிக்கட்டு கிடையாது. ஸோ அவங்க தான் ஏறணும். அப்படி ஏறும்போது ஒரு ஒரு தடவைக்கு நம்ம ஐநூறுரூவா கொடுக்க வேண்டியதாக இருக்கும் க்ளீன் பண்ண. அதை நம்ம ஏறி பார்க்காதனால நம்மளுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. அதனால் அந்த விடுற தண்ணியை தான் நாங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு டேங்க்கில் பிடிச்சி வச்சா மருந்து ஊற்றுறதுக்கு வராங்க. ஆனால் உள்ளே வந்து பாருங்கள், பில்டிங்கை குப்பையில் தான் உட்காந்து நாங்கள் சாப்பிட்றோம். எங்களுக்கு வந்து சாப்பாடு மெயினாக ரெண்டு வேளை இருந்தால் கூட சுத்தமாக இருக்கிற இடம் இருக்கணும். அந்த இடத்தையே சுத்தமாக இல்லைன்னா பரவாயில்ல, என்ன பிரயோஜனம் இருக்குது? கொசு தொல்லை தாங்கவே முடியல. அந்த குப்பையை க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. எந்த சொன்னாலும் எந்த சொல்யூஷனும் கிடையாது. அது க்ளீன் பண்ணி கொடுத்தாங்கனாலே போதும்.
மருத்துவ வசதி உ- உரிய முறையில் கிடைக்குதா?
மருத்துவ வசதியெல்லாம் கிடைக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போய் பார்த்துக்கலாம். இங்கேயும் வந்து அணுகுறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப சுகாதார சீர்கேடுகள்னாலதான் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுறீங்களா?
தொந்தரவு, ஆமாம் தொந்தரவு இருக்குது. நிறைய திருட்டு பசங்க. இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணால் எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம பிடிச்சி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. பிடிச்சி கொடுத்தா அடுத்த செகண்டு அதுக்கான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. கையில் கத்தி வச்சுட்டு மிரட்டுறாங்க. நம்ம நிம்மதியாக தூங்க முடியல. எனி டைமும் சண்டை. எங்கே இருக்கிற பசங்க வந்து இங்கே சண்டை போட்டுருக்காங்க பாருங்க. மீட்டர் பாக்ஸ்லாம் உடச்சி எந்த எதுவுமே பண்ண முடியல. கரண்ட் பில்லு எப்படி வருது என்ன வருதுன்னே ஒன்றுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கனெக்ஷன் கொடுத்து எது வீட்டுக்கு போதா ரோட்டுக்கு போதானே தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து சரி செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் எங்களுக்கு.
இப்ப இந்த பகுதி சுத்திலும் பாக்குறோம், கழிவுநீர் கால்வாய் அதிகமா இருக்கு.
அதுவும் நிறைய வழிஞ்சிருக்கு. அதையும் சுத்தம் செய்யறதுக்கு நம்ம சொன்னாதான் வராங்க. சொல்லியும் அது வந்து சரியா செஞ்சுட்டு போக மாட்டாங்க. அது.
வந்து அகற்ற பண்ணனாலும் அதுக்கும் பணம் கொடுத்தாதான் செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. மெயின் இதில் என்ன பிரச்சனைனா கரண்ட் பாக்ஸ் பிரச்சனை. ஃபுல்லாக மாடி ஃபுல்லாகவே பாக்ஸ் கிடையாது, ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்குது. பசங்க கை வச்சதுன்னா கண்டிப்பாக ஷாக் அடிக்கும். ஏற்கனவே ஒரு குழந்தை வந்து அதில் அடிபட்டிருக்கு. நாங்கள் மீண்டும் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதே மாதிரி தண்ணி பிரச்சனை. தண்ணி வந்து ம துணி துவைக்க குளிக்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா தண்ணியில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. தண்ணி நாங்கள் பணம் கொடுத்து தான் வாங்குறோம். ஒரு கேனே முப்பத்தஞ்சு ரூபா. நாங்கள் ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ரூபான்றது எங்கள் வீட்டுக்கு பத்தாது தண்ணி. நாங்கள் இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ண முடியும்? இதில் வந்து இருபத்தி நாலு பிளாக்குக்கு மட்டும் எதுவுமே கிடையாது. யாரும் செய்ய மாட்டாங்க. அந்த டைமுக்கு வந்து செய்கிறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்களே வந்து மற்றபடி வர மாட்டாங்க. இருபத்தி நாலு பிளாக்கு அடுத்து போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இருபத்தி நாலு பிளாக்குக்கு வரவே மாட்டாங்க. இந்த பிளாக்குக்கு மட்டும் எந்த அடிப்படை வசதியுமே கிடையாது.
இந்த கட்டிடத்தை எல்லாம் உரிய முறையில பராமரிக்கிறாங்களா?
அது வந்து பராமரிப்பெல்லாம் கிடையாது. நம்ம எதனா கேட்டோம்னா இது வந்து சங்கத்தில் சேர்ந்துருச்சுன்றாங்க. சங்கத்து மூலியமா தான் நீங்கள் இது பண்ணணும், நீங்கள் அந்த வரி பணம் கட்டினா மட்டும்தான் நாங்கள் செய்வோம் அப்படின்றாங்க. ஆனால் சங்கத்தில் சேர்ந்து சங்கத்து மூலியமா இன்னும் ஒரு ஆள் கூட மேலே ஏறல, பெருக்கிறதோ எதுவுமே கிடையாது. நாங்களே தான் எல்லாமே பண்ணிக்கணும். மெயின் என்னன்னா பால்கனி ரொம்ப மோசம். பால்கனியில கம்பிங்களே கிடையாது. குழந்தைங்க தவறுதெல்லாம் எட்டி பார்த்தா கூட கீழே விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், எதுவுமே பண்ண முடியாது அதில்.
இதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே செய்து தர மாட்டாங்க. வந்து பார்க்குறாங்க, அந்த டைமுக்கு வந்து பார்த்துட்டு ஆ ஓகே செஞ்சு தர முடிச்சிடறோம் செய்கிறேன்றாங்க. மூணு மாதம் மூணு மாதம் மூணு மாதம் டைம்ன்றதே அதிகமாகிடுச்சு. இன்னும் அதுக்கு தீர்வு கிடைக்கல. இந்த பேட்டி மூலியமா நாங்கள் சொல்கிறத கவனித்து சீர் பண்ணால் எங்களுக்கு சந்தோஷம்.
மழைக்காலங்கள்ல எல்லாம் எந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து இது பண்றீங்க?
செவுரெல்லாம் மேலேருந்து விழும், அதுக்கே பயமாக இருக்கும். தண்ணி ஃபுல்லாக வந்துடும். தண்ணி அந்த சாரில் அடித்து ஃபுல்லாக வந்துடும் தண்ணி. பசங்க போனாலும் வழுக்கி தான் கீழே விழுணுமே, அதுமாரி இருக்கும். அதுமாரி காவெல்லாம் ஃபுல்லாக அடிச்சுக்கும். ஃபுல்லாக அடிச்சுக்கின்னு ஒரே நாத்தம் தான் வரும், கொசு நிறைய வரும், அவ்வளோதான்.
இப்போ வந்து தொடர்ந்து இங்க வந்து பெண்களினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கு? பெண்கள் வந்து உரிய முறையில பாதுகாப்புல தான் இருக்காங்களா?
பெண்களுக்கு சுத்தமாவே பாதுகாப்பே கிடையாது. ஒரு கொஞ்ச நேரம் நம்ம வெளியில வந்து ஃப்ரீயா வந்து உட்காரணும்னா கூட உட்கார முடியாது. எங்க இருக்கிற பசங்களும் மேலதான் இருப்பாங்க. அந்த பால்கனில, இந்த மூணு பால்கனிலையும் பாத்தீங்கன்னா பசங்க தான் இருப்பானுங்க. வயசு இதுவே கிடையாது. பெரியவங்க வராங்களே அதெல்லாம் கிடையவே கிடையாது. வலி வழியிலேயே உட்காந்து குடிக்கிறது, சண்டை போடுறது, எதுவா இருந்தாலும் சரி, மேல இருந்து அப்படியே ஆளுங்க நடந்து வருவாங்க, மேல இருந்து எச்சத்து போவானுங்க, பாட்டில் போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு.
அது மட்டும் இல்லாம பொருட்கள்லாம் வீடுகள்ல வச்சா காணா போயிடுது.
ஆமா, ஒரு ஒரு ரெண்டு நாள் நம்ம எங்கன்னா கெஸ்ட் வீட்டுக்கு நம்ம எங்கன்னா போகணும்னு சொல்லிட்டு நம்ம போனா கூட அந்த டைம்ல என்ன பண்றானுங்கன்னா, அந்த ஒரு நைட் இருந்தா கூட பூட்டை உடைச்சி வீட்டுக்குள்ள இருக்கிறது எடுத்துக்கிறாங்க. அது இல்லாம பத்தாவதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம கிச்சனோட இந்த ஜன்னலை திறந்து வச்சிருந்தோம்னா அந்த பர்னரை கூட எடுத்துப்பாங்க.
எங்கள் வீட்டுக்காரர் மாற்றுத்திறனாளி கை வச்சு போறாருன்னு சொல்லி நாங்கள் வீடியோ எடுத்து காமிச்சோம், இந்த மாதிரி வாசலில் தண்ணி நிற்கிதுன்னு. எந்த சொல்யூஷனுமே இல்லை. வந்து பாருங்க, எங்கள் வாசலில் வந்து பாருங்க, நீங்களே சொல்லுவீங்க. அந்த வாசலை எடுத்து பாருங்க, அவ்வளோ மோசமாக இருக்குது. எப்படி நீங்கள் இருக்கீங்க சாப்பிட்றீங்கன்னு கேட்பீங்க. அந்த மாதிரி நிலைமையில இருக்குது. ஒரு முடியாதவன் கை வச்சு போறேன்னு சொல்லியும் கூட நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி இங்கே அடிப்படை தேவைக்கு ஒரு கிணறோ ஒரு அடி அடிப்பம்போ கிடையாது. இந்த தண்ணி சுத்தமாக நல்லா இல்லை. வந்தால் பூச்சி வருது, அப்புறம் ஏதோ ஏதோ செத்து போன அந்த இதெல்லாம் வந்து அந்த கழிவு, அதனால நம்ம உழ வைக்க முடியாது. இந்த நம்ம ஒரு சாப்பாட்டுக்கே போராட்டிட்டு இருக்கும்போது எப்படி கேன் தண்ணி வாங்கி நம்ம சமைக்க முடியும், கொள்ள முடியும் சொல்லுங்க? இதெல்லாம் ஒரு கடந்த பத்து வருஷமா அந்த ஏரியாவில் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஏதோ செய்யறேன் செய்யறேன்னு சொல்றாங்களே தவிர யாரும் வந்து செஞ்ச போல ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் கரெக்டாக வராங்க. அந்த டயத்துக்கு மட்டும், அன்னைக்கு மட்டும் தான் வராங்க. அதோட இது எட்டி பார்க்கறதே கிடையாது.
இப்ப டேங்க் எப்படி இருக்கு?
டேங்குங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பல்லி எல்லாமே செத்து போய் கிடக்கும். எது வேணாலும் சரி, எலி செத்து போய் கிடக்கும், எல்லாமே இருக்கும். என்னைக்குன்னா ஒரு நாள் மேலே ஏறுறவங்க கீழே வந்து கம்ப்ளைண்ட் பண்றது என்னன்னா, என்ன சொல்றாங்கன்னா எல்லா டேங்க்லயும் எலி இருக்கு, இல்ல பல்லி செத்து போய் கிடக்கு, அப்படியே பாச பிடிச்சி போய் இருக்குன்னு தான் சொல்றாங்க. டேங்க் சுத்தமா தண்ணி நல்லா இல்ல. அந்த தண்ணியில நம்ம குளிக்கிறதுனால உடம்புக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகுது.
உடம்பெல்லாம் அரிக்குதான், அரிப்பு தான் வருது.
ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அவங்க சொல்றது தண்ணி இன்ஃபெக்ஷன் தான்றாங்க. அப்ப நம்ம எங்க போய் சொல்ல முடியும்?
தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. தோல் பிரச்சனை வருது, அதாவது தண்ணி சரியில்லாததுனால தோல் வியாதிகள்லாம் வருது, எங்களால சரியா சமைச்சு சாப்பிட முடியல, ஒரு கேன் வாங்குறதுக்கு, அதுவும் தினசரி ஒரு கேன் வாங்குறதுக்கு அளவுக்குமான பொருளாதாரம் கூட எங்கள்கிட்ட இல்ல. நாங்க அன்னன்னைக்கு வேலைக்கு போயிட்டு அன்னன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்துல எங்களுடைய குடும்பங்களை வந்து நடத்திக்கிட்டு வரோம். நாங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை கேட்கல, அவசியமான அடிப்படையான எங்களுடைய தேவைகளை தான் கேட்கிறோம். கழிவுநீர் கால்வாயிலேருந்து இந்த சாக்கடைகள்லாம் வெளியில வரும் பொழுது கொசுக்கள் பரவி எங்களுக்கு பல்வேறு வகையில நோய்களை ஏற்படுத்துது. அந்த கட்டிடங்கள்ல இருக்கும் பொழுது அந்த கட்டிடங்களை உரிய பராமரிப்பு இல்லாம இருக்கிறதுனால அது இடிஞ்சு விழக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம மின்கம்பிகள் எல்லாம், அந்த மின்பெட்டிகள் எல்லாம் திறந்து இருக்கிறதுனால குழந்தைகளை வந்து விளையாட அனுப்புறதுக்கே மிகவும் அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாங்க இருக்கிறோம். இது மாதிரியான பல்வேறு துயரங்களை பொதுமக்கள் நம்மளோட பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. சிகாமணி,
லாவண்யா, அப்பகுதி மக்கள் தொடர் குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைத்துட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக நம்ம கவனிக்கணும்னா மின் வசதி வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க. ஒரு சில நேரங்களில் வந்து மின் க மின் வசதி வந்து குறைவாக இருந்தாலும் கூட மின் கட்டணம் வந்து அதிகமாக இருக்குது, ஸோ கட்டண கொள்ளை இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெளிவாக பதிவு செய்கிறாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய அந்த மின் இணைப்புகள் வந்து சரியாக இல்லை, நிறைய பேருக்கு வந்து ஷாக் அடிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக அப்பகுதியில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கா, இல்லை வழக்கமாகவே அவங்க குறிப்பிட்டது போல் அப்பகுதியில் வந்து இப்போது திமுக ஆட்சியில் தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெளிப்பகுதி இளைஞர்கள் வந்து அப்பகுதியில் முகாமிட்டு இந்த மாதிரி வன்முறை சம்பவங்களை ஈடுபடுறதுக்கான காரணம் என்ன, இது குறித்து அப்பகுதி அப்பகுதி மக்கள் சந்திக்கக்கூடிய இன்னல்களை அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப தொடர்ந்து இந்த மின்பெட்டிகள் எல்லாம் வந்து திறந்திருக்கு. எப்படி எல்லாம் ரீடிங் எடுக்கிறாங்க? சரியான உரிய முறையில கட்டணம் வசூலிக்கிறாங்களா?
யாரும் வந்து ரீடிங்லாம் எடுக்கிறதெல்லாம் கிடையாது. அதுதான் அவ எப்படி இருக்குதோ அப்படிதான் இருக்குது. கரண்ட் பில்லு நம்ம தேவைன்னா தான் போய் கட்ட முடியும். அதுவும் அவங்க கால் பண்ணி சொல்லுவாங்க கரண்ட் பில்லு கட்டுறாங்க கட்டணும் அப்படின்னா தான் தேவைன்னா தான் கட்ட முடியும். இது சரியில்லை நீங்க வந்து பண்ணி முதல்ல கொடுங்க அப்படின்னா வர்றது கிடையாது. நாங்களே வந்து பணம் கொடுத்து ஆள் வச்சு தான் செஞ்சுக்கிறோம் எல்லாமே. யாரும் வந்து கவர்மெண்ட் மூலியமா எங்களுக்கு வந்து யாரும் எதுவும் செய்யல. நாங்க தான் ப்ரைவேட்டா ஆள் வச்சு நாங்களே ரெடி பண்ணிக்கிறோம் அதை.
ஏன்னா இப்போ நூற்றி தொண்ணூற்றி ஏழு வீடு வருது இந்த பில்டிங்ல.
சரி.
பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வீடு கூட இருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்குலாம் அந்த அடிப்படை வசதியில் இங்கே எடுத்து வந்து போட்டாங்க, வேலை இல்லைன்னு சொல்லி அவங்கவுங்க வேற வீடு வாடகைக்கு போயிட்டாங்க. ஸோ எந்த வீடுமே இல்லாதனால வரி கட்டுறதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லாத போகுது. நீங்கள் இருக்கிறவங்க வந்து இருக்காத வீட்டுக்கு வரி கட்டல, நான் அதனால உங்களுக்கு செய்ய முடியாது, சங்கத்தில் சேர்ந்துருச்சு அப்படின்னா இப்போ நூறு வீட்டில் ஐம்பது வீடு வெளியில் போயிட்டாங்க, ஐம்பது வீடு இருக்கிறவங்களுக்கு செய்ய மாட்டானா? இப்போ அந்த ஐம்பது வீட்டு ஓட்டு உங்களுக்கு தேவைப்படும் போது வரீங்கல்ல, அந்த ஐம்பது வீட்டு ஓட்டு தேவைப்படும் போது அன்னைக்கு வரீங்க. அன்னைக்கு வந்து நெஞ்சு ஐயா அம்மான்னு காலில் விழுறவங்க இதை செஞ்சு கொடுத்தா நீங்க தன்னால வந்து கேட்கறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஐம்பது பேர் அப்பா அன்னைக்கு தேவைப்பட மாட்டோமா? அந்த ஐம்பது பேர் ஐம்பது வீட்டுல ஐம்பது பேர் ஐம்பது குழந்தைங்க இருக்கும்.
இப்ப கரண்ட் எல்லாம் சரியா வருதா? கரண்ட் எல்லாம்
கரண்ட் வருது, மீட்டர் பாக்ஸ் எல்லாமே ஒயர் அறுந்து போய் அங்கங்க தொங்கும். அது எந்த வீட்டுக்கு நம்ம மீட்டர் வருது, இது நம்ம வீட்டுக்கு தானான்னு நமக்கு தெரியல. இப்போ நாங்கள்
வந்து கரண்ட் கிடையாது. இப்போ யாருன்னா ஒரு மீட்டர்லேருந்து நாலு பேர் அஞ்சு பேர் எடுத்துக்கிறாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது ஒழிஞ்சு. ஆனால் அந்தந்த வீட்டுக்கு தான் கரண்ட் கொடுத்துருக்கிறதா இருக்குது. ஆனால் அந்தந்த வீட்டுக்கு கரண்ட் கிடையாது. இந்த பாக்ஸ்லேருந்து ஒரு பத்து பேர் எடுப்பாங்க, அந்த பாக்ஸ்லேருந்து அந்த மாதிரி தான் ஓடுது கரண்ட்டு.
நம்ம நார்மலாக இருந்த வாடகையில இருந்துன்னா வீட்டுக்கு யூனிட் எடுக்க வருவாங்க. ஸோ நம்மளுக்கு கார்டில் பதிச்சு கொடுப்பாங்க இவ்வளோ அமௌண்ட்டுன்னு, நாங்கள் எடுத்துகிட்டு போய் கட்டுவோம். இங்கே அந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு நாளுமே பார்த்ததில்ல. எவ்வளோ யூனிட் வருது, எவ்வளோக்கான பணத்தை நம்மள்கிட்ட வசூல் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா இருக்கும், அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபான்னு பில்லு போட்டிருக்கோம், அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும். அது என்ன கணக்கு என்ன பொசிஷர்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம கேட்டால் இப்படிதான் கஷ்டம் தான் கட்டுங்க இல்லை போ அப்படின்னுறாங்க. நம்ம எதுக்குமே பதில் சொல்ல முடியல. அவங்கள எதிர்த்து கேட்கறதுக்கான நம்மளுக்கு போடுறதுக்கு இல்லவே இல்லை. தாலியிலேருந்து எல்லாத்தையும் வச்சு வாங்கி தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், வட்டிக்கு வாங்கி பத்து பைசா வட்டிக்கு வாங்கி. ஸோ அதெல்லாம் நம்ம போட முடியல. பொதுமக்களாகி இருந்து இது மட்டும் தான் நம்ம சந்திக்க முடியுதே தவிர அவங்கள எதிர்த்து கேட்கறதுக்கு நம்மளுக்கு முடியல. இப்படியே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இதுதான் பிரச்சனையே எங்களுக்கு. இந்த ரெண்டு வேளை சோறு தான் கேட்குறோம். மற்றவங்க மாதிரி காரில் போகணும், நகை வாங்கணும்லாம் நாங்கள் ஆசைப்படல. இருக்கிற ரெண்டு வேளை சோறு, படுக்கிறதுக்கு இடம், இதை வந்து கிளீனாக இருந்தாலே எங்களுக்கு போதுமானது தான். நாங்கள் அதை எதிர்பார்க்குறோம். அதுக்கே எங்களுக்கு வழி இல்லை. அப்புறம் எங்கே போய் யார்கிட்ட போய் குறைய சொல்றது?
எங்களுக்கு இது மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்கள் வேற எதுவும் கேட்கல. எங்களுக்கு வந்து மெயினாக வந்து பால்கனியில் வந்து கம்பிங்க போட்டு கொஞ்சம் கேட்டு போட்டு கொடுக்கறது, இந்த பசங்கெல்லாம் மேலே ஏறாமல் இருக்கிறது. போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்குள்ளே நீங்கள் அடிச்சுக்கோங்க, மண்டையை உடச்சிட்டு ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க, நீங்களா போய் பேசாதீங்க அப்படிதான் சொல்றாங்க. ஆனா போலீஸ் வந்து கட் அண்ட் ரைட்டா அதை தான் சொல்றாங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கோங்க, உங்க மண்டையை உடச்சுக்கோங்க, அப்புறமா ஸ்டேஷனுக்கு வாங்கன்றாங்க. இது போலீஸ்காரங்க இப்படி சொன்னா நாங்க எப்படின்னா பண்ண முடியும்?
இப்ப தொடர்ந்து இந்த பகுதியில எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க?
இங்கே வந்து எங்களை நாங்கள் வேற ஒரு இடத்துல இருந்தோம். எங்களை இங்கே வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு எல்லா வசதியும் கிடைக்கும்னு சொல்லி தான் எங்களை கொண்டு வந்து இங்கே போட்டாங்க. இங்கே போட்டு கிட்டத்தட்ட எல்லாம் பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து இருக்கிற பில்டிங்கே வந்து எப்போ இடிஞ்சு எங்கள் மேலேயே விழுமோன்ற மாதிரி இருக்கு. ஒரு மழை பெஞ்சாலோ இல்லை தண்ணி விட்டா கூட வீட்டுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி மொத்தமும் வீட்டுக்குள்ள வந்துடுது. அதுக்காக ஸ்லம்போர்டு ஆஃபீஸில் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் நீங்கள் காசு கட்டினீங்கல்ல அந்த பில்லை கொண்டு வாங்கன்றாங்க. சரி, பில்லை கொண்டு போய் கொடுத்தோம்னா ஒன்று இப்போ ரெடி பண்ணுறேன்னு சொல்லணும், அதை பண்ணுறது கிடையாது. உங்கள் பில்டிங்கில் யாருமே காசு கட்டல, அவங்க கட்டல, இவங்க கட்டல நம்மளுக்கு சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி சொல்லும் போது இப்போ நாங்கள் காசு கட்டியிருக்கோம்ல, இப்போ நாங்கள் காசு கட்டியிருக்க பட்சத்தில் எங்களுக்கு அது சரி பண்ணி கொடுத்தாகணும், அது அவங்களோட கடமை. அந்த கடமையை கூட ஒரு உரிய ஒரு கடமையை கூட செய்ய தவறுற இடமா தான் இங்கே இருக்கு. நாங்கள் வந்து எவ்வளவோ போராடினாலும் எங்களால் இங்கே அதுக்கு மேலே போராட முடியாது. ஓரளவுக்கு தான் சக்தி இருக்கு போராடுறது கூட. ஒரு தண்ணி வரலன்னா பத்து வாட்டி மனு கொடுக்கறதா இருக்கு. நேற்று தண்ணி விட்டாங்க எங்களுக்கு, ஒரு சொட்டு தண்ணி கூட வரல. பக்கத்து வீட்டில் தண்ணி கேட்கணும்னா அவங்க வீட்டுல தண்ணி வரல. அப்ப நாங்கள் யாரை போய் தண்ணி கேட்க முடியும்? இங்க எங்களுக்கு அன்றாட தேவையே தண்ணி, சாப்பாடு, வேலை வாய்ப்பு. அது அதுக்கே எங்களுக்கு வந்து டிமாண்ட் என்னும் போது நாங்கள் எதை நம்பி இங்க வாழ முடியும் இந்த இடத்துல? ஒரு வேலைக்கு போகணும்னா கூட கண்ணகி நகரா வேலை கிடையாது. ஒரு மிஷினை சரி பண்ணணும், கால் பண்ணி ஒரு கால் சென்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா கண்ணகி நகரா எங்களால வர முடியாது அப்படின்னுறாங்க. கண்ணகி நகர் சொன்னாலே எல்லாரும் பயப்படுறாங்க. ஒரு ஓட்டோ ஆட்டோக்கு வந்து ஓலா புக் பண்ணாலோ கண்ணகி நகரா என்னால வர முடியாது அப்படின்றாங்க. அப்போ அப்புறம் மத்தவங்க பயப்படும் போது இங்கேயே நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப நாங்க எங்களோட சூழ்நிலையை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு சின்ன என் பசங்களாம் இங்கதான் பிறந்தாங்க. அப்போ இவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்னு எங்களுக்கு ஒரு கற்பனை இருக்கும் இல்லையா? நாங்க இப்படிலாம் பசங்களை வளர்க்கணும் போது இந்த இடத்துல நாங்க எப்படி வளர்க்க முடியும்? இன்னும் இன்னொன்னு அதிக அதிக பயம்தான் வருது. சுத்தி இந்த பக்கம் கஞ்சா அடிக்கிறேன்றாங்க, இந்த பக்கம் போனா ஒருத்தர் வெட்டிட்டாங்கன்றாங்க. அப்போ நாங்க எந்த எந்த அடிப்படையில எந்த பாதுகாப்புல நாங்க இங்க இருக்க முடியும்? ஒரு பாதுகாப்பை தேடி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆளை நீங்க பாத்தீங்களா, அந்த ஆளை கொண்டு வாங்க அப்படின்றாங்க. இப்போ ஒருத்தவங்க வெட்டிட்டாங்க, அவங்கள போய் நாங்க போய் கூட்டிட்டு வர முடியுமா? நீ வா அப்படி சொல்லிட்டு கூட்டிட்டு வர முடியாதுல்ல எங்களால. அப்படின்னும் போது நாங்க இப்ப யாரை போய் கூட்டிட்டு வர முடியும்? திடீர்னு வீட்டுல சிலிண்டர் காணாம போயிடுது. சிலிண்டர் காணும்னு சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண ஆளை பிடிச்சியா, ஆளை பாத்தியா அப்படின்றாங்க. எந்த ஆளை போய் நாங்க கூட்டிட்டு வர முடியும்? யாரை கூட்டிட்டு வந்து நாங்க விட முடியும்? சந்தேகமான்னு கேட்டாக்கா யாரு நாங்க சந்தேகம்னு சொல்ல முடியும்? மூணு மணி டைம்ல ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருக்கோம். தூங்குற டைம்ல வந்து ஏதோ பண்ணிட்டு போயிடுறாங்க. நாங்க யாரை தேட முடியும்? அந்த மூணு மணி டைம்ல யாரை போய் நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணி என்னன்னு பண்றது? எங்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு இந்த இடத்துல கிடையவே கிடையாது. எந்த நேரத்துல இடிஞ்சு விழுமோன்ற மாதிரி இருக்குது பில்டிங் ஒவ்வொன்றும். எல்லாம் ஒரு பால்கனியில எட்டி பார்த்தாக்கா பசங்க விழுந்துருவாங்க. எங்களுக்கு காத்து ஓட்ட வசதிக்காக உள்ள வந்து ஒரு கம்பி வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அந்த கம்பி ஒண்ணு கூட கிடையாது. இப்போ எல்லா கம்பியும் மழை தண்ணி அரிச்சு அரிச்சு தண்ணி விட்ட தண்ணி எல்லாமே வந்து உப்புல அரிச்சு அரிச்சு ஒரு கம்பி கூட கிடையாது. எல்லா கம்பியும் பிச்சிட்டு இருக்கு. பசங்க வெளியில விட்டோம்னா அந்த அந்த விழுந்தாங்கன்னா மூணாவது மாடியில இருந்து கீழே விழுந்துருவாங்க. அந்த நிலைமையில தான் இப்ப இருக்கு. அப்படி இருக்கும் போது நாங்க எந்த பாதுகாப்புல இங்க இருக்க முடியும்? அதுக்கு நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும்.
இப்போ தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. இப்போ வந்து மின்பெட்டி திறந்துருக்கு, எந்த குழந்தைக்காவது ஷாக் அடிச்சிருக்கா? அந்த மாதிரியான நேரங்கள்ல எப்படியெல்லாம் நீங்க எங்க அழைச்சிட்டு போவீங்க உடனடியா மருத்துவ வசதிக்கெல்லாம்?
மணி வந்து ஒரு பத்து மணி இருக்கும். குழந்தைக்கு ஒரு வயசு குழந்தைக்கு கீழே படிக்கட்டில் விளான்னு இருக்கும்போது குழந்தை தவறி கீழே வந்து கையை வெடிச்சு சாக்கடிச்சிச்சு. பத்து மணி பத்து மணி இருக்கும். நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது அப்போனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் க்ளோஸ் ஆயிருந்துச்சு லீவுன்னு. அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் பார்த்து தூக்கிட்டு வந்தோம் குழந்தைய.
தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது மிகவும் ஒரு துயரகரமான ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் சென்னையில் வசிக்கக்கூடிய அந்த நகரில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அடிப்படை விஷய வசதிகள் கூட இந்த பகுதி மக்களுக்கு கிடைக்கவே இல்லை என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமாக இருக்கிறது. மக்களினுடைய அடிப்படை விஷயங்கள் அனைத்தையுமே சரி செய்து கொடுக்க வேண்டிய சரி செய்து கொடுக்க வேண்டிய அரசு அலட்சியம் காட்டிக்கொண்டு இவர்களை அப்படியே விட்டுவிட்டது என்று தான் பொதுமக்கள் கூறுகிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் பெண்களினுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில் தான் இருக்கிறது. ஒரு சமூகத்திற்கு ஒரு மனிதன் பிறந்து நல்ல முறையில் கல்வி கற்று ஒரு சமூகத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு மனிதனாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த பகுதியிலே பல்வேறு வகையிலே சிறார் குற்றவாளிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய அந்த திருட்டு சம்பவம் என்பது நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது என்று பொதுமக்களே கூறுகிறார்கள். அதிலும் குறிப்பாக அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் என்பது இந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாகவும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் இருக்கிறது. நல்ல குடிநீரை நாங்கள் அருந்துவதற்கு இனி எந்த காலம் கிடைக்குமோ என்று ஏங்கி நிற்கக்கூடிய அந்த அளவிற்கு இந்த பொதுமக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சிகாமணி.
கண்ணகி நகர், எழில் நகர் மற்றும் சுனாமி நகர் பகுதி மக்கள் அடிப்படை வசதிகளின்றி அல்லல் பட்டு வருவதை நேரலையில் விரிவாக பதிவு செய்ததற்கு நன்றி லாவண்யா. இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று கூறிக்கொள்ளும் விளம்பர ஆட்சியில் மக்கள் சொல்லொணா துயரங்களை அடைந்து வருவதை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தலைநகர் சென்னையில் ஒட்டிய எழில் நகர், சுனாமி நகர் மற்றும் கண்ணகி நகர் பகுதி மக்கள் சாதாரண அடிப்படை வசதிகள், எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் அல்லல் பட்டு வருகின்றனர். குறிப்பாக சொல்ல வென்றால் மனிதனின் அடிப்படை தேவையே குடிநீர். அந்த குடிநீர் சரியான குடிநீர் இல்லை. சிதிலமடைந்த கட்டிடங்களில் அவர்கள் வந்து குடியிருந்து வருகிறார்கள். எப்பொழுது கட்டிடம் இடிந்து விழும் என்றே தெரியவில்லை என்று பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அதே போல அங்கு இருக்கக்கூடிய மின்வயர்கள் சரி இணைப்பு வந்து சரியாக இல்லை. நிறைய பேருக்கு ஏற்கனவே ஷாக் அடிச்சிருக்கின்றன கூட குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இந்த கட்டிடங்களில் வெ வெளிப்பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் வந்து ஊடுருவி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எந்த ஒரு இதற்கும் சரியான ஒரு பதிலானது அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கவில்லை. காவல்துறையும் அவர்களை கைவிட்டிருக்கிறது. ஸோ அந்த பகுதியை வந்து காலி செய்து வேறு இடத்திற்கு மாற வேண்டுமா, இல்லை இந்த பகுதி மக்களுக்கான நியாயம் எப்படி கிடைக்கப் போகுது என்று தெரியாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று நாளை மற்றொரு மக்கள் பிரச்சனையோடு ஜெய மக்களோடு Jaya Plus நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.